வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் மிக முக்கியமான வேலைவாய்ப்பு அறிவிப்பான The New India Assurance Company Limited என்ஐஏசிஎல்லேருந்து தான் வெளியிட்டிருக்காங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் ரெக்ரூட்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நோட்டிஃபிகேஷனை பற்றின முழு தகவலை தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அறிவிப்பில் மொத்தமாக ஐநூற்றி ஐம்பது காலி பணியிடங்கள் இருக்குது. என்னென்ன பதவிகளில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Generalist Officer, Specialist Officer, Risk Engineer, Automobile Engineer, Legal, Accounts, Health, I T, Business Analysis, Company Secretary போன்ற பதவிகளில் தான் உங்களுக்கான வேலைவாய்ப்பு இருக்குது. இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பில் மத்திய அரசு பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனமே நேரடியாக வெளியிட்டிருக்கு. அதனால் இந்த வேலை முழுவதுமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்மான வேலை தான். இந்த அறிவிப்பில் எலிஜிபிலிட்டி, ஏஜ், குவாலிஃபிகேஷன், சேலரி, என்ன posting, reservation, exam pattern, application fees எவ்வளோ, இம்பார்ட்டன்ட் டேட்டு, உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் எங்கே இருக்கும், எல்லா தகவலையும் தான் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவலையும் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வேலைவாய்ப்பில் மொத்தமாக ஐநூற்றி ஐம்பது காலி பணியிடங்கள் இருக்குது. பிரிவு வாரியாக பணியிடங்களை பார்த்தீங்கன்னா, ரிஸ்க் இன்ஜினியரில் ஐம்பது காலி பணியிடமும், ஆட்டோமொபைல் இன்ஜினியரில் எழுபத்தி அஞ்சு காலி பணியிடமும், லீகல் ஸ்பெஷலிஸ்ட்டில் ஐம்பது காலி பணியிடமும், அக்கௌண்ட் ஸ்பெஷலிஸ்ட்டில் இருபத்தஞ்சி காலி பணியிடமும், ஏஓ ஹெல்த்தில் ஐம்பது காலி பணியிடமும், ஐடி ஸ்பெஷலிஸ்ட்டில் இருபத்தி அஞ்சு காலி பணியிடமும், பிஸ்னஸ் அனலிஸ்ட்டில் எழுபத்தஞ்சு காலி பணியிடமும், கம்பெனி செக்யூரிட்டிக்கு ரெண்டு காலி பணியிடமும், ஆக்சுவேரியல் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு ஐந்து காலி பணியிடமும், ஜென்ரலிஸ்ட்டுக்கு நூற்றி தொண்ணூற்றி மூணு காலி பணியிடமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கேட்டகரி வைஸாக பார்த்தீங்கன்னா, எஸ்சிக்கு எண்பத்தி மூணு காலி பணியிடமும், எஸ்டிக்கு நாற்பத்தி ரெண்டு காலி பணியிடமும், ஓபிசிக்கு நூற்றி நாற்பத்தெட்டு காலி பணியிடமும், இடபிள்யூஎஸ்க்கு அறுபத்தஞ்சு காலி பணியிடமும், யூஆருக்கு இரநூத்தி இருபத்தி ரெண்டு காலி பணியிடமும், பிடபிள்யூபிடிக்கு இருபத்தி மூணு காலி பணியிடங்களும் ஒதுக்கி ஒதுக்கியிருக்காங்க. இந்த காலி பணியிடங்கள் தேவைக்கேற்ப மாற்றக்கூடும் என்பதையும் நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்டிங் டேட்டு ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் லாஸ்ட் டேட்டு முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் டேட்டு பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, மெயின் எக்ஸாம் இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த வேலைக்கான சர்வீஸ் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா, தேர்வு செய்யப்பட்ட தேர்வு செய்யப்பட்டவர்கள் இந்தியாவின் எங்கே வேணால் போஸ்டிங் பெற வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்பெஷலிஸ்ட்டில் குறைஞ்சபட்சம் பத்து வருஷம் வேலை செய்யணும். அதில் உங்கள் இனிஷியல் போஸ்டிங் ஸ்டேவாக அஞ்சு வருஷமும் அதற்கப்புறம் ஒரு வருஷம் ப்ரொபஷன்லேயும் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இந்த ப்ரொபஷன் காலத்தில் Insurance Institute of India Licentiate எக்ஸாமில் பாஸ் செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கான வேலை, இல்லாட்டி இந்த வேலை ரத்து செய்யப்படும். இந்த வேலைக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பேசிக் பேவாக ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து தொண்ணூத்தாறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் தராங்க பர் மந்த்துக்கு. Other benefits, national pension scheme, medical benefits, group accident insurance, company leased accommodation போன்ற எல்லா நன்மைகளுமே உங்களுக்கு கிடைக்கிது. இந்த வேலைக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பார்த்தீங்கன்னா, ஜென்ரலிஸ்ட், அதாவது யூஜி PG எந்த டிகிரி முடிச்சிருந்தாலுமே இந்த வேலைக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். குறைஞ்சபட்சம் அறுபது சதவீதம் மார்க் எடுத்திருக்கணும். அதில் நீங்கள் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடியாக இருந்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு சதவீதம் மார்க் எடுத்திருந்தாலே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். ரிஸ்க் இன்ஜினியருக்கு பிஇ, பிடெக், எம்டெக் எனி பிரான்ச்சில் முடிச்சிருக்கணும். ஆட்டோமொபைல் இன்ஜினியருக்கு B E, B Tech, M E, M Tech auto or any engineering plus diploma in ஆட்டோமொபைலில் முடிச்சிருக்கணும். லீகலுக்கு எல்எல்பி இல்லைனா எல்எல்எம் முடிச்சிருக்கணும். அக்கௌண்ட்ஸுக்கு C A, C M A, M B A finance, M Com முடிச்சிருக்கணும். ஹெல்த்துக்கு M B B S, M D, M S, B D S, M D S, B A M S, B H M S முடிச்சிருக்கணும். ஐடியை பொறுத்த வரைக்கும் பிஇ, பிடெக், எம்டெக்கு, ஐடி இல்லைனா சிஎஸ்சில் முடிச்சிருக்கணும். பிஸ்னஸ் அனலிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் maths, statistics, actuarial, data science முடிச்சிருக்கணும். கம்பெனி செக்ரட்டரிக்கு ஏசிஎஸ், எஃப்சிஎஸ் முடிச்சிருக்கணும், இல்லைனா டிகிரி முடிச்சிருக்கணும். ஆக்சுவரியலுக்கு எனி டிகிரி முடிச்சிருக்கணும். இதெல்லாம் தான் இந்த வேலைக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் மினிமம் இருபத்தோரு வயசு இருக்கணும், மேக்ஸிமம் முப்பது வயசு இருக்கணும். ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டிக்கு அஞ்சு வருஷமும், ஓபிசிக்கு மூணு வருஷமும், பிடபிள்யூபிடிக்கு பத்து வருஷமும், எக்ஸர்வீஸ்மேனுக்கு அஞ்சு வருஷமும், இன்சூரன்ஸ் எம்ப்ளாய்க்கு எட்டு வருஷமும் உங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஃபேஸ் ஒன், ஃபேஸ் டூ, அதாவது தேர்வு முறைகள். ஃபேஸ் ஒனில் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் இருக்கும் நூறு மார்க்குக்கு. இங்கிலீஷ் லாங்குவேஜில் முப்பது கொஸ்டின் இருக்கும் முப்பது மார்க்குக்கு. ரீசனிங் எபிலிட்டியில் முப்பத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும் முப்பத்தஞ்சு மார்க்குக்கு. ஆப்டிடியூடில் முப்பத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும், முப்பத்தஞ்சு மார்க்குக்கு இருக்கும். டோட்டலாக நூறு மார்க்குக்கு இருக்கும். அறுபது நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக இருக்கும். ஃபேஸ் டூவில் மெயின் எக்ஸாம் இருக்கும். சிலபஸ் பார்த்தீங்கன்னா ஜென்ரலிஸ்டில் reasoning, English, general awareness, aptitude. ஸ்பெஷலிஸ்ட்டில் reasoning, English, general awareness, aptitude, technical நாலேஜில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட் இருக்கும், இங்கிலீஷ் லெட்ரு இருக்கும். இந்த ரெண்டு எக்ஸாம்லேயும் நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கான பர்சனல் இன்டர்வியூ இருக்கும். பர்சனல் இன்டர்வியூ முடித்தோடனே உங்களுக்கான மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் இருக்கும்.
இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடிக்கு நூறு ரூபாயும், அதர்ஸ் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு எட்நூற்றம்பது ரூபாயும் உங்களுக்கான அப் அப்ளிகேஷன் ஃபீஸாக வச்சுருக்காங்க. எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், நாகர்கோயில்லையும் தான் உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் இருக்குது. இந்தியா முழுவதுமே நூறுக்கும் மேற்பட்ட எக்ஸாம் சென்டர் இருக்குது. அது பிடிஎஃப்பில் கொடுத்துருக்கோம், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இந்த வேலைக்கு ஆன்லைனில் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். H T T P S dot W W W dot new India dot co dot in என்ற இணையதளத்தில் போய்ட்டு லாகின் பண்ணிக்கோங்க. அதாவது ஓடிபி மூலம் லாகின் பண்ணிவிட்டு நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் அதில் போய்ட்டு உங்களோட எஜுகேஷன் மார்க் ஷீட்டு, அதாவது degree certificate, caste certificate, E W S certificate, அப்புறம் உங்களுக்கான ஃபோட்டோ ஐடி ப்ரூஃபு எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணிவிட்டு எக்ஸாம் ஃபீஸ் கட்டியிருக்கோமா அப்படின்றத ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிடுங்க. விண்ணப்பிக்கும் போது தவறுகள் ஏதாச்சும் நடந்துச்சுன்னா அப்ளிகேஷன் முழுவதுமே நிராகரிக்கப்படும். எனவே மிக கவனமாக அப்ளை செய்யுங்க. இந்த வேலைவாய்ப்பு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற புதிய அப்டேட்ஸுக்கு நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இது போன்ற புதிய அரசு வேலைவாய்ப்பு தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.